அது தூக்கம் இல்லாமல் தொடர்ந்து அவர் பயணம் பண்ணின்னு இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து பவர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். அவர் கண்ணாடி போட்டிருக்கார் இல்லையா, அது ஒரு 0.25 டிஃப்ரென்ஸ் இருந்தால் கூட, அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருந்தால் கூட அது வந்து ஒரு அதுக்கு அன்கரெக்டட் ரிஃப்ராக்டிவ் எரர்னு வாங்க. அதை அன்கரெக்டட் ரிஃப்ராக்டிவ் எரர் இருந்தால் ஸ்டை கண் கட்டி வர்றதுக்கு ஒரு காரணம் வரும். அதுபோல் சின்ன சின்ன காரணங்கள் தான் அது. அது ஓய்வு இல்லாமல் போகிறதும் தூக்கம் இல்லாமல் இருக்கிறதும் அது ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். அது தெரிஞ்சும் அந்த தவறை தொடர்ந்து செய்ய வேண்டியது இருக்குது. நம்முடைய கட்சி தோழர்களும் அது ஒத்துழைப்பு கொடுக்க முடியாமல் நைட்டு இரவு 2 மணி ஆனாலும் 1 மணி ஆனாலும் வந்து பார்க்குற சூழ்நிலை இருக்குது. இப்போ அவர் வந்து தவிர்க்க முடியல. நான் தப்பாக தான் இருப்பேன், நேற்று ஒன்று சொன்னால் இன்றைக்கி ஒன்று சொல்லுவேன், இன்றைக்கி ஒன்று சொன்னால் நாளைக்கு ஒன்று சொல்லுவேன் அப்படின்றதுல வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கிறார் அவர். அவருக்குரிய அஜெண்டா வந்து யாரோ கொடுக்குறாங்க, தினந்தோறும் அவர் ஸ்கிரிப்டை கொடுத்தா அவரே கதை சொல்கிறவர். ஆனால் அவருக்கு ஒரு கதை கொடுத்து இந்த கதையை பேச சொல்கிறாங்கன்னா அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. எனவே அவர் இயக்குனராக இருந்தார், இப்போ நடிகராக மாறினாரோ யாருடைய ஸ்கிரிப்டுக்கு நடிக்கிறாரோ தெரியல. பெரியார் துப்பாக்கி அவர் வச்சில்லை. பெரியார் கைத்தடிக்கு எதிராக பிரபாகரன் துப்பாக்கி எப்பவுமே வந்து எதிர் எதிராக இருக்காது. ஏன்னா பிரபாகரனுடைய துப்பாக்கியை பெரியாருடைய கைத்தடியிலிருந்து உருவாகிற இல்லை அந்த அதுக்கான உற்ற துணையாக இருக்கக்கூடிய ஒரே ஒரே ஆயுதங்கள் தான் ரெண்டுமே. இங்கே பெரியார் கைத்தடி என்பது பயன்படுது, அங்கே எதிரிகளை வீழ்த்துவதற்கு பிரபாகரன் துப்பாக்கி பயன்படுது. ஆனால் இங்கே சீமான், சகத்தோழர் சீமான் வந்து அவர் வச்சிருக்கிற துப்பாக்கி என்பது கோட்சே துப்பாக்கி தான், பிரபாகரன் துப்பாக்கி இல்லை. பிரபாகரன் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்றது வந்து பெரியார் விஷயத்தில் மட்டும் இல்லை, எந்த விஷயத்திலுமே அவர் கேட்டதில்லை, கேட்கவும் போகிறதில்லை. இனிமேல் வந்து அவர் வந்து தமிழ் இனத்தோட பெரியாரோட எதிரின்னு சொன்னால் அவர் பிரபாகரனுக்கும் எதிரியாக தான் இருக்க முடியும், தமிழ் ஈழத்துக்கு எதிரியாக தான் இருக்க முடியும், தமிழ்நாட்டுக்கு எதிரியாக தான் இருக்க முடியும், தமிழ் மக்களுக்கு எதிரியாக தான் இருக்க முடியும். இப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு நான் திமுகவை ஒழித்தாக வேண்டும், காங்கிரஸை ஒழித்தாக வேண்டும், எனவே எங்களுக்கு வேறு வழி இல்லை, எனவே நான் பிஜேபியோடு சேருகிறேன், எனவே நாங்கள் வந்து காங்கிரஸையும் திமுகவையும் வீழ்த்துவதற்காக நான் வந்து பிஜேபியோடு இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று அவர் வந்து சாதாரணமாக அவர் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ விஜயும் அதிமுகவும் ஒன்றா சேரணும்னு வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் அவங்களுக்கான விருப்பமாக இருக்கலாம், அது அவங்களுடைய சொந்த முடிவாக கூட இருக்கலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன் சார். VCK தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து அவருடைய கண்ணில் இந்த இடத்துல ஒரு கட்டி இருக்க மாதிரி ஒரு வீடியோ. அது யாரோ அவர் காமிக்கிறாரு, டாக்டர் கிட்டயா இல்லை வேற யார்ட்டையா காமிக்கிறாரான்னு தெரியல. அதை ஒருத்தர் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. என்ன ஆச்சு அவருக்கு? நிறைய பேருக்கு வந்து ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா அவர் அவ்வளோ தூரம் மக்களுக்காக உழைக்கக்கூடியவர், தூங்குறதே ரொம்ப குறைவு, இது எல்லாமே நம்ம செய்தியாளராக இருந்து பார்த்துருக்கோம். என்ன ஆச்சு அவர் ஹெல்த்து எப்படி இருக்காரு?
அது சாதாரணமாக கண்ணில் வந்த கட்டி, ஆங்கிலத்தில் வந்து அது ஸ்டைன்னு சொல்லுவாங்க.
டாக்டர் சொல்லுவாங்க. அது சில நேரங்களில் வந்து இந்த தூக்கமின்மை, அது தூக்கம் இல்லாமல் தொடர்ந்து அவர் பயணம் பண்ணின்னு இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து பவர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். அவர் கண்ணாடி போட்டிருக்கார் இல்லையா, அது ஒரு 0.25 டிஃப்ரென்ஸ் இருந்தால் கூட, அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருந்தால் கூட அது வந்து ஒரு அதுக்கு அன்கரெக்டட் ரிஃப்ராக்டிவ் எரர்னு வாங்க. அதை அன்கரெக்டட் ரிஃப்ராக்டிவ் எரர் இருந்தால் ஸ்டை கண் கட்டி வர்றதுக்கு ஒரு காரணம் வரும். அதுபோல் சின்ன சின்ன காரணங்கள் தான் அது. அது ஓய்வு இல்லாமல் போகிறதும் தூக்கம் இல்லாமல் இருக்கிறதும் அது ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். அது ஒரு வாரம் இருக்கும். அதுக்கு ஒரு சொட்டு மருந்து கொடுத்துருக்காங்க. அது மருந்து போட்டால் ஒரு வாரத்தில் சரியாயிடும்.
எப்போ செக் பண்ணாங்க சார்? அந்த வீடியோ எப்போ எடுத்தது?
இது சும்மா 2 நாள் முன்னாடி வந்து டாக்டர் பார்க்கும்போதோ இல்லை அங்கே நம்ம என்ன ஆச்சுன்னு கேட்கும்போதோ அது பார்த்தது தான். அது பெரிய பாதிப்புக்குள்ளான ஒரு எது பிரச்சனை எதுவும் இல்லை.
ஓகே, ஒரு வாரத்துக்குள்ளே சரியாகுன்ற.
ஒரு வாரத்தில் சரியாயிடாது. அது கட்டின்றது வந்து இப்போ நம்ம சூட்டு கட்டி நம்ம சொல்லுவோம் சாதாரண உடம்புக்கு வந்தால்.
ஓகே, ஆமாம்.
கண்ணில் இது போல் சின்ன சின்ன அந்த அவர் செக் பண்ணி 2 வருஷம் ஆகுது. 2 வருஷத்துக்கு ஒரு முறை கண்ணாடி செக் பண்ணி புதுசாக போடணும். ஒரு வேளை அது கொஞ்சம் 2 வருஷம் ஆகிட்டு இருந்ததுன்னா அது சின்ன கரெக்ஷன் ஒரு 0.25 கரெக்ஷன் வந்திருந்தால் கூட அது திடீர்னு ஒரு ரியாக்ட் பண்ணும். அது
அவர் மருத்துவ பரிசோதனைகள்லாம் பண்ணுறாரா? தொடர்ந்து இப்போ அரசியல் களத்திலே இருக்காரு, அவருடைய ஹெல்த்தை பார்த்துக்கிறாரா? ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணுறது?
அதாவது மருத்துவ பரிசோதனை பண்ணுறாரு, ஆனால் மருத்துவர்கள் சொல்கிற மாதிரி அவர் நடந்துக்கிறது இல்லை. தொடர்ந்து பிரச்சாரம், பயணம், கட்சி பணி அப்படின்னு சொல்கிறதுனால பரிசோதனை மட்டும் செஞ்சுக்கிறாரு. ஆனால் மருத்துவ
அப்போ ஓய்வு எடுக்கணும்னு சொல்லுவாங்க டாக்டர்ஸ், கண்டிப்பாக இவ்வளோ நேரம் தூங்கணும், இவ்வளோ நேரம் ஓய்வு எடுக்கணும், ட்ராவல் பண்ணுறது எவ்வளோ தூரம் பண்ணலான்றதெல்லாம் அவர் ஏஜுக்கு வரும்.
இல்லை, அது முறைப்படி டாக்டர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷமாக இதே பழக்கத்தில் அவர் வந்துட்டதுனால அது அவரால் தவிர்க்க முடியல. அது தெரிஞ்சும் அந்த தவறை தொடர்ந்து செய்ய வேண்டியது இருக்குது. நம்முடைய கட்சி தோழர்களும் அது ஒத்துழைப்பு கொடுக்க முடியாமல் நைட்டு இரவு 2 மணி ஆனாலும் 1 மணி ஆனாலும் வந்து பார்க்குற சூழ்நிலை இருக்குது. இப்போ அவர் வந்து தவிர்க்க முடியல. நீ கன்னியாகுமரியிலேருந்து ஒருத்தர் வந்துட்டு நான் 2 மணிக்கு பார்க்குறேன்னு சொன்னால் முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ தூரம் வந்திருக்கிறாரு, அவர் ஒரு நாள் தங்க முடியாது. மற்ற கட்சி மாதிரி இல்லை, சாதாரண ஏழை எளிய மக்களுடைய கட்சி அது. அது தலைவருக்கு தெரியும். இங்கே ஒரு நாள் தங்கி போனோன்னா அவங்களுக்கான செலவினங்கள் ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டப்பட்டாலாவது அவர் பார்த்து அன்றைக்கி இரவே பார்த்து முடிச்சுட்டு அவங்க இரவோட இரவாக திரும்பி போகிறதுக்கு அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ஓகே, அடுத்ததாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுகள், டெல்லி சட்டமன்ற தேர்தல் முடிவுகள், இதையொட்டி ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் டெல்லி எலெக்ஷனை பற்றி பேசும்போது இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி அதற்கான காரணங்களை எல்லாம் அவர் சுட்டி காட்டுறாரு. அதற்கு அடுத்ததாக ஈரோடு கிழக்கு பற்றியும் பேசுறாரு. அதில் திமுக வெற்றி பெற்றிருப்பதற்கு வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டு சீமான் வாங்கியிருக்கக்கூடிய வாக்குகள், நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கக்கூடிய வாக்குகள் குறித்து அவர் சந்தேகத்தை எழுப்புறார். என்ன சந்தேகம் அப்படின்னா, அது வெறும் நாம் தமிழர் கட்சிக்கான வாக்குகளாக மட்டும் இல்லாமல் பாஜகவினுடைய வாக்குகள், அதே போல அதிமுகவினுடைய ஆதரவுமே அவங்களுக்கு இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புறாரு.
ஏன்னா அந்த நேரத்தில் தான் அவர் பெரியார் பற்றியெல்லாம் பேசியிருந்தார் சீமான். பெரியார் எதிர்ப்பு அப்படிங்கிறத கையில் எடுத்து தான் அவர் ஒரு கேம்பெயின் மாதிரி போயிட்டு இருந்தார். இப்போ இந்த சந்தேகம் எழுப்புறாருல, இதுக்கு காரணம் என்ன, என்ன சொல்ல வரார் அந்த அறிக்கையின் மூலமா?
இல்லை, பிஜேபி வந்து இந்த தேசத்தை எப்படியெல்லாம் பாழ்படுத்தின்னு இருக்கிறதுன்றது வந்து இப்போ சொல்லலை. அவர் 2014லேயே வந்து எங்கள் தேர்தல் அறிக்கையில் தேர்தலுக்கு முன்னாடியே பிஜேபி இந்த நாட்டை ஆளக்கூடாது அப்படின்னு வந்து யாருமே இந்தியாவில் யாருமே சொல்லாத போதே வந்து எங்கள் தலைவர் சொன்னார், எச்சரிக்கை விடுத்தார். அதை யாரும் கேட்காம அப்போ வந்து காங்கிரஸ் கட்சியோ மற்ற கட்சிகளோ அதை பொருட்படுத்தாமல் விட்டதுனால ஆட்சிக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த 2019 தேர்தலில் கூட வந்து மறுபடியும் அதை வந்து சொன்னார். அப்போ தான் திமுக நம்முடைய மாண்புமிகு முதல்வரிடம் போய் எங்கள் தலைவர் நேரடியாகவே போய் நீங்கள் தான் வந்து இதுக்கு முன்னெடுக்கணும், மற்ற மாநிலங்களை போய் பார்க்கணும், இது நீங்கள் ஒரு முதல்வராக வந்து நீங்கள் வந்து ஒரு முன்மாதிரியாக இருந்து எடுக்கணும்னு சொல்லி அதை அவரும் முன்னெடுத்து இன்றைக்கி தமிழ்நாடு வந்து ஒரு முன்மாதிரியான ஒரு கூட்டணி ஒரு இணக்கமாக இருக்கிறது. அதை எப்படி கட்டி காக்கிறதுன்ற வந்து பாதுகாக்கிறது வரைக்கும் ஒரு திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து அதை சிறப்பாக செயல்படுத்தினார். அது ஊக்கமாகவும் பக்கபலமாகவும் விடுதலை சிறுத்தைகள் அவங்களுக்கு துணையாக இருந்தது, எல்லாரும் பார்த்தது. எனவே தமிழ்நாடு மாதிரி வந்து இந்தியா கூட்டணி இந்தியா முழுமைக்கும் இருக்கணும் அப்படின்னு வந்து தொடர்ந்து நாங்கள் பேசிட்டு இருந்தாலும் ஏதோ ஒரு காரணம் சொல்லி பிஜேபிக்கு வழிவிடக்கூடிய அல்லது அவங்க வெற்றி பெறக்கூடிய வகையில் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அந்தந்த மாநில சூழலை கருத்தில் கொண்டு சொல்கிறாங்க. எது சொன்னாலும் சரி அது தவறு, பிஜேபிக்கு வழிவிடுது, நாம் மீண்டும் பலவீனமாகிறோம் அப்படின்றது தான் வந்து எதிரியை வந்து அவங்கள வெற்றி பெற வைப்பதற்கு தோழமை கட்சிகளை வந்து எதிர்க்கிறதுக்கு வந்து நம்ம வழிவிடக்கூடாது, அதுதான் அந்த பாடம்னு தலைவர் சொல்லியிருக்கிறாரு. அதே போல் இங்கே கண்ணுக்கு தெரிஞ்சு ஈரோடு இந்த தேர்தலில் வந்து வெளிப்படையாகவே அவர் வந்து ஒரு சக தோழன் ஆயிட்டார்.
ஈரோடு கிழக்கு
நம்முடைய சீமான் அவர்கள் வந்து தமிழ் தேசியம் என்று பேசி கொண்டிருந்தவர் இப்பொழுது வந்து சகத்தோழன் சீமான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் நட்பை எல்லாரோடையும் வளர்த்துக்கினார். அப்போ அதனால் வந்து அவர் வளர்த்துக்கிட்டதுனால எல்லாருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கே அது வந்து ஒரு பெரிய சந்தேகத்தை கிளப்பி அவருடைய உரையாடல்கள் அவருடைய பேட்டி எல்லாமே வந்து இது பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உச்சக்கட்டத்தை தொட்டு அந்த பெரியார் மண்ணிலே போயிட்டு அவர் வந்து இப்போ வந்து மண்ணை கவிழ்க்கார். பெரியார் மண் அப்படின்னு சொன்னார், பெரியாரே மண்ணுன்னாரு. பெரியாரே மண்ணு இருந்து அது பெரியாரே மண்ணாக இருந்து தான் அவருடைய டெபாசிட்டை இழந்து அந்த மக்கள் பாடம் புகட்டியிருக்காங்க. எனவே பெரியார் வந்து அது பாடம் புகட்டி இருக்கிறாரு. எனவே அது வந்து இந்த
அவர் வாங்கியிருக்க வாக்குகள் அதிகமாக தானே இருக்கு, கடந்த தேர்தலை விட அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்காரு.
இல்லை எந்த கட்சியுமே நிற்காத பட்சத்தில் திமுக நின்று இருக்கு, அதுக்கப்புறம் வந்து நாம் தமிழர் மட்டும் நின்று இருக்கு. இதுக்கு பின்னணியில் வந்து நம்முடைய பிஜேபி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ இவங்களால வந்து நேரடியாக அதிமுகவால் நேரடியாக ஆதரிக்கவும் முடியாமல் எதிர்க்கவும் முடியாமல் ஒரு மறைமுகமாக எங்கள் தலைவர் சொல்கிற மாதிரி சந்தேகத்துக்கு இடம் கொடுக்குற அளவுக்கு அவங்களால வந்து நிலையில் இருக்காங்க. அவங்க ஆக்சுவலாக அவங்க நேரடியாக திமுகவை ஆதரிக்க முடியாது, சீமானையும் ஆதரிக்க முடியாது. அப்போ மௌனம் காப்பது கூட வந்து சில நேரத்தில் சிக்கல் தான். ஆனால் பிஜேபி ஓட்டு 100க்கு 100% பெரியாரை பிடிக்காதவங்க தானே.
சீமான் மறுக்கிறாரு, இன்னைக்கு கூட சொல்றாரு, நான் அவங்களையும் எதிர்த்து தான் அரசியல் பண்றேன், என்னை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகள் மட்டும் இல்லை, இந்திய தேசிய கட்சிகளும் எனக்கு எதிரி தான், காங்கிரஸ் பிஜேபி எதிரின்னு தான் சொல்றாரு.
இல்லை, அதுதான் இவர் எதிர்த்தாலும் சக தோழர்கள் தானே. சக தோழனுடைய ஓட்டு சக தோழனுக்கு விழாமல் விழாது. ஆக்சுவலாக இது ஒரு அரசியல் தானே. அதாவது RSS சித்தாந்தம் என்பதே எதிர்த்து அரசியல் செய்வது ஒன்று, தோழமையோடு இருந்து அரசியல் பண்ணுவது ஒன்று. அவங்களுக்கு பல முகம்.
இல்லை, அவர்களை தோழர்கள்னு சொல்றாரு. அதே நேரத்துல உங்கள் தலைவரை கூட அவர் அண்ணன்னு தான் எப்பவுமே சொல்றாரு. இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற கட்சிகள் செய்யற தலைவர்களை கூட அப்படி அவர் நட்புக்கரம் நீட்டி பேசுறாரு.
அவர் தொடர்ந்து அது போல அண்ணன் தம்பி என்று அவர் வந்து இது போல சொன்னது வந்து நாங்களும் ஒரு சந்தோஷமாக தான் பார்த்தோம். ஒரு பரவாயில்ல, உடன்பிறப்பாக அவர் சொல்லும்போது சுட்டி காட்டும்போது அவர் வந்து இப்படி சொல்கிறாரே, நம்மளுக்கும் மகிழ்ச்சியாக தான் இருந்தது. வேறு வேறு இப்போ நம்ம திசையில் பயணம் செஞ்சாலும் பரவாயில்லன்னு நினச்சோம். ஆனால் இப்போ தோணுது எங்களுக்கு, என்ன தோணுதுன்னு எனக்கு தோணுது, எங்களுக்கு தோணுதுன்னு தெரியல. அவர் மோடியோ இல்லை மற்றவங்க யாரையுமே எதிர்த்து பேச முடியாத காரணத்தால் தான் பெருந்தகை மோடி அது போலலாம் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கோ, அதனால் ஐயா கலைஞர்னு சொல்கிறாரோ இல்லை அண்ணன் திருமாவளவன் சொல்கிறாரோ, அப்படி இப்படி சொல்கிறதுனால இது மரியாதை கொடுக்கணும், அவங்களுக்கும் மரியாதை கொடுக்க முடியாமல் போயிடாது அவருக்கு. அதனால் எல்லாரையும் மரியாதையாக பேசுகிற மாதிரி பேசி கருத்தியல் ரீதியாக எதிராக இருக்கும்போது அந்த மரியாதை கருத்தியல தான் இருக்கணுமே தவிர வெறும் வார்த்தையில் இருக்கக்கூடாது. அது வாழ்க்கையிலேயே அவருக்கு இல்லை, வார்த்தையிலே இல்லை. அவர் கூட இருக்கக்கூடிய தம்பிகளே வந்து அந்த தோழர்களே வந்து இன்னைக்கு வந்து எப்படி அவரை எதிர்த்து கருத்தியல் ரீதியாக எதிர்த்து அவரை எப்படியெல்லாம் போகிறாங்கன்னு நம்ம பார்த்துன்னு தான் இருக்கிறோம்.
இப்போ இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் ஒரு பெரியார் குறித்த விமர்சனம் வச்சப்பெல்லாம் பல முறை அவர் சொல்லிட்டாரு, நான் பெரியார் எதிர்ப்புல உறுதியா இருப்பேன். இன்னைக்கு இப்போ இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு இன்னைக்கு காலையில செய்தியாளர்களிடம் பேசும்போது கூட பிரபாகரனே வந்து பெரியாரை ஆதரித்தாலும் கூட நான் பெரியாரை எதிர்ப்பேன் அப்படிங்கிறதுல ஒரு பெரியார் எதிர்ப்புல உறுதியா இருப்பேன்றதை மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருக்காரு.
அதாவது சீமான ஒரு வகையில் பாராட்ட வேண்டியது என்னென்னா, தப்பாக இருக்கிறதுல நேர்மையாக இருக்கிறார். நான் தப்பாக தான் இருப்பேன், நேற்று ஒன்று சொன்னால் இன்றைக்கி ஒன்று சொல்லுவேன், இன்றைக்கி ஒன்று சொன்னால் நாளைக்கு ஒன்று சொல்லுவேன் அப்படின்றதுல வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கிறார் அவர். அவருக்குரிய அஜெண்டா வந்து யாரோ கொடுக்குறாங்க, தினந்தோறும் ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்தா அவரே கதை சொல்கிறவர். ஆனால் அவருக்கு ஒரு கதை கொடுத்து இந்த கதையை பேச சொல்கிறாங்கன்னா அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. எனவே அவர் இயக்குனராக இருந்தார், இப்போ நடிகராக மாறினாரோ யாருடைய ஸ்கிரிப்டுக்கு நடிக்கிறாரோ தெரியல. இப்போ பெரிய, அதாவது எல்லாருமே தமிழினமே போற்றி புகழக்கூடிய மதிக்கக்கூடிய ஒரு தலைவர், தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன். அவர் சொன்னால் கூட நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னால் அவர் பேரை சொல்லித்தான், அந்த மக்களை சொல்லித்தான் நீங்கள் வந்து கட்சியை நடத்த ஆரம்பிச்சிங்க. இப்போ அவர் சொன்னாலுமே முடியாதுன்னு நேற்று வரைக்கும் இது வந்து பெரியார் தடிக்கும் பிரபாகரன் கை துப்பாக்கிக்கும் இது வந்து நிறுத்தினார். பெரியார் துப்பாக்கி அவர் வச்சில்லை. பெரியார் கைத்தடிக்கு எதிராக பிரபாகரன் துப்பாக்கி எப்பவுமே வந்து எதிர் எதிராக இருக்காது. ஏன்னா பெரிய பிரபாகரனுடைய துப்பாக்கியை பெரியாருடைய கைத்தடியிலிருந்து உருவாகிற இல்லை அந்த அதுக்கான உற்ற துணையாக இருக்கக்கூடிய ஒரே ஒரே ஆயுதங்கள் தான் ரெண்டுமே. இங்கே பெரியார் கைத்தடி என்பது பயன்படுது, அங்கே எதிரிகளை வீழ்த்துவதற்கு பிரபாகரன் துப்பாக்கி பயன்படுது. ஆனால் இங்கே சீமான், சகத்தோழர் சீமான் வந்து அவர் வச்சிருக்கிற துப்பாக்கி என்பது கோட்சே துப்பாக்கி தான், பிரபாகரன் துப்பாக்கி இல்லை. அவர் தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டிருப்பது வந்து கோட்சே துப்பாக்கியை தான் பெரியார் கைத்தடியோடு அவர் மோதினார். எனவே தமிழ்நாட்டில் வந்து கோட்சே துப்பாக்கி வந்து தோத்து தான் போகும், சீமானும் தோத்து தான் போவார். பெரியார் என்ன சொன்னார், இப்போ பிரபாகரன் சொன்னாலே என்னாரு, நாளைக்கு பிரபாகரனே எனக்கு பெரியாள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையை அஜெண்டாவில் வரும். அடுத்தடுத்த சீரியலில் வந்து அடுத்தடுத்த சீனில் ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டு இருக்கும்போது எல்லாரும் நம்ம எதிர்பார்க்கறது நாங்கள் என்னென்னா, நாளை இல்லை நாளைக்கு மறுநாள் இன்னும் கொஞ்ச நாளில் எனக்கு பிரபாகரனே சொன்னாலும் இப்போ சொல்லிட்டார் பெரியாரை பற்றி, அதுக்கு பிறகு வந்து பிரபாகரன் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்றது வந்து பெரியார் விஷயத்தில் மட்டும் இல்லை, எந்த விஷயத்துலையுமே அவர் கேட்டதில்லை, கேட்கவும் போகிறதில்லை. இனிமேல் வந்து அவர் வந்து தமிழ் இனத்தோட பெரியாரோட எதிரின்னு சொன்னால் அவர் பிரபாகரனுக்கும் எதிரியாக தான் இருக்க முடியும், தமிழ் ஈழத்துக்கு எதிரியாக தான் இருக்க முடியும், தமிழ்நாட்டுக்கு எதிரியாக தான் இருக்க முடியும், தமிழ் மக்களுக்கு எதிரியாக தான் இருக்க முடியும். அதை மக்கள் பாடம் புகட்டி இருக்காங்க, வீழ்த்தி இருக்காங்க. இனி களம் என்பது வந்து வலதுசாரி அரசியலுக்கும் இடதுசாரி அரசியலுக்கும் தான் நடக்கும். இப்போ இது திராவிட மண்ணுக்கும் நீங்கள் வந்து சங்கிகள் சகத்தோழர்களுடைய மண்ணுக்கும் தான் பிரச்சனைன்னு வரும். இங்கே சகத்தோழனுக்கு மண்ணே இல்லை, அது காலம் வந்து இப்போ நிரூபிச்சிருக்கு. தொடர்ந்து இன்னும் எப்படி வந்து மோடியே வந்து தமிழ்நாட்டில் ஒன்றும் பண்ண முடியாதுன்னா மோடி வித்தை பண்ணுற சகத்தோழரால் சீமானால ஒன்றும் இங்கே பண்ண முடியாது.
அதே நேரத்தில் 2026க்கான ஒரு முன்னோட்டம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க இல்லையா? இப்போ சீமானை வந்து பாஜக, அதிமுக இவங்கெல்லாம் மறைமுகமாக ஆதரிக்கிறாங்கன்னு சொல்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாஜகவின் முதல்வர் வேட்பாளராக அவர் இருப்பார் அப்படின்ற ஒரு கருத்துருவாக்கம் நடக்குது.
அது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதை நோக்கி தான் அவர் பயணம் பண்ணின்னு இருக்கிறார்.
இப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு நான் திமுகவை ஒழித்தாக வேண்டும், காங்கிரஸை ஒழித்தாக வேண்டும், எனவே எங்களுக்கு வேறு வழி இல்லை, எனவே நான் பிஜேபியோடு சேருகிறேன், எனவே நாங்கள் வந்து காங்கிரஸையும் திமுகவையும் வீழ்த்துவதற்காக நான் வந்து பிஜேபியோடு இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று அவர் வந்து சாதாரணமாக அவர் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இவ்வளவு நாளும் தனித்தனியாக இருந்து சண்டை போட்டாங்க. இப்போ ஒன்றா சேர்ந்து திராவிடத்துக்கு எதிராக அவங்க வந்து நிற்பாங்க, களத்தில் நிற்பாங்க. இப்போ இருக்கிறதுல வந்து அவர் வந்து கடந்த தேர்தலில் 8% ஓட்டு வாங்கி அங்கீகாரம் பெற்றார். இப்போ பெரியாரை எதிர்த்த போது இந்த இடைத்தேர்தலில் வந்து அவர் வந்து வாங்கியிருக்கிற ஓட்டு வந்து நாம் தமிழர் ஓட்டு அல்ல, இனிமேல் வாங்க போகிற ஓட்டு வந்து அது சக தோழர்களுடைய ஓட்டாக தான் இருக்க முடியும். அது 8%க்கு கம்மியாக அவர் 2% 3% இருக்கக்கூடிய வகையில் இன்னமும் மக்கள் அறியாமையில் இருக்காங்களே, இன்னமும் நம்புறாங்களே என்று தான் நம்ம வேதனையாக பார்க்க வேண்டியது இருக்குது.
இப்போ பெரியார் எதிர்ப்பு பேசி அவர் இவ்வளவு வாக்குகள் வாங்குறாருல, அது அவருடைய வாக்கோ அல்லது வேறு கட்சியை ஆதரிக்கக்கூடியவர்கள் வாக்கோ, ஆனால் அவர் ஒரு கணிசமான வாக்குகளை நிரூபிக்கிறார் அப்படின்னா அவர் அந்த அரசியலை தொடர்ந்து செய்ய தானே செய்வார்.
இல்லை பெரியாரை எதிர்த்ததுனால இவ்வளவு வாக்கெல்லாம் வரல. திமுகவுக்கு எதிராக வந்து சில கட்சிகள் இருந்தது. அந்த கட்சிகளுடைய ஓட்டு வந்து எங்க போன முறை அதிமுகவுடைய ஓட்டு எங்க? அதிமுக வாங்கின ஓட்டு 60,000 ஓட்டு வித்தியாசத்தில் வந்து அதிமுக வந்து தோத்திருந்தாலும் கூட கடந்த தேர்தலில் ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தாங்கல்ல, அந்த வாக்குகள் எங்க? சீமான் வாங்கின ஓட்டும் பிஜேபி வாங்கின ஓட்டு மட்டும்தான் அங்கே இருக்கு. அதிமுகவே திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க, பெரியாருக்காக, திமுகக்காகன்னு இல்லை, பெரியாருக்காக. சீமானை வீழ்த்துவதற்கு அதிமுகவும் அது அந்த தொண்டர்கள் வந்து முன் வந்திருக்காங்க. ஒருவேளை எங்கள் தலைவர் சொல்கிற மாதிரி அந்த கட்சி அதிகாரபூர்வமாக வந்து திராவிடத்தை வீழ்த்தக்கூடியவர்களோடு கள்ள தொடர்போ ரகசிய உறவோ கொல்லக்கூடாது என்பது தான் பெரியாருக்கோ அல்லது எம்ஜிஆருக்கோ இல்லை நம்முடைய ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கோ இவங்க செய்கிற நன்றி கடனாக இருக்க முடியும்.
இப்போ அடுத்த கட்டமாக தமிழ்நாடு அரசியல் எப்படி நகரும்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பக்கம் திமுக கூட்டணி நீங்க எல்லாம் உறுதியாக இருக்கீங்க இப்போ வரையும், அதிமுக ஒரு மெகா கூட்டணி அமைப்போம்னு சொல்றாங்க. தவெக தரப்புல இருந்தும் இப்போ வந்து சில செய்திகள் வர ஆரம்பிச்சிருக்கு, விஜய் தலைமையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களோடு தான் கூட்டணி அப்படின்னு. எந்த மாதிரி நகர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ நெக்ஸ்ட் ஒரு 1 இயர் அப்படின்றது எலெக்ஷன் அலையன்ஸ் இருக்கும், தீவிரமான பிரச்சாரங்கள் இருக்கும், இங்கிருந்து அங்கே போவாங்க, அங்கிருந்து இங்கே வருவாங்க, இதெல்லாமே இருக்கும். உங்களுடைய பார்வையில இந்த ரிசல்ட் எல்லாம் பார்க்கும்போது எப்படி போகும் நெக்ஸ்ட் 1 இயர்?
இல்லை, இதுதான் வந்து 10 ஆண்டுகளாக வந்து எப்படி போதோ அதே போல தான் இன்னும் தொடரும். தமிழ்நாட்டோட மாற்றம் எதற்கு இருக்கு போது?
பெரிய மாற்றமே இருக்காதா? இல்ல புதுசா ஒரு கட்சி உள்ள வந்திருக்கே இப்ப தவெக.
இல்லை, எல்லாருக்கும் ஏமாற்றம். ஏதாவது திமுக கூட்டணிக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கு மாற்றம் தேவைப்படுது, ஆனால் ஏமாற்றம் மட்டும்தான் தொடரும்.
ஏன்னா இப்போ விஜயும் அதிமுகவும் ஒன்றா சேரணும்னு வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் அவங்களுக்கான விருப்பமாக இருக்கலாம், அது அவங்களுடைய சொந்த முடிவாக கூட இருக்கலாம். ஆனால் விஜய் கட்சியிலேருந்து நேற்று கூட வந்து நாங்கள் வந்து விஜய் தலைமையில் தான் அப்படின்னு அவர் சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அது அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பான்னு தெரியல. அதே போல் இவர் வந்து எடப்பாடி வந்து அவர் வந்து விஜய் தலைமையை ஏற்றுக்குவாரான்னு தெரியல.
இல்லை, இன்னைக்கு உங்க தலைவர் ஒரு கருத்து சொல்றாரு, அதிமுக பலவீனப்பட்டு விடக்கூடாது அப்படின்னு. இப்ப அந்த செய்தி யாருக்கானது? ஒருவேளை விஜய் தலைமையெல்லாம் ஏத்துக்கிட்டு நீங்க போயிடாதீங்க அப்படின்னு சொல்றாரா?
அப்படிலாம் இல்லை. அதிமுக பலவீனப்படக்கூடாது என்பது தொடர்ந்து நாங்கள் 10 வருஷமா சொல்லின்னு இருக்கிறோம். கூட்டணி வைக்கிறதுக்காக இல்லை, இந்த மண்ணை இந்த மக்களை பிஜேபியிடமிருந்து பாதுகாப்பதற்காக. திராவிட கட்சியில திமுக தலைமையிலான கூட்டணியில நாங்கள் இருக்கிறோம், தொடர்கிறோம், தொடர்வோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இல்ல, அதிமுக பலவீனப்படக்கூடாதுன்னா அதிமுக இங்க எதிர் திசையில இருந்தா மட்டும்தான் திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் சாதகமா இருக்கும்ன்ற எண்ணமா?
அப்படி இல்லை, திமுக கூட்டணி பலமாக தான் இருக்கு. அதுக்கு வந்து சாதகமாலாம் தேவையில்லை. அந்த இடத்த அதிமுகவை கண் எதிர்க்க வந்து 2ஆ 3ஆ 4ஆ பிரித்து போட்டு இவர்களுடைய நம்பகத்தன்மையை வந்து இழக்க வைச்சது வந்து பிஜேபி தான். பிஜேபி இழக்க வச்சுட்டு கடந்த காலத்தில் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து நேரடியாகவே வந்து அதிமுகவை நான் ஒழிப்பேன், நாங்கள் தான் ரெண்டாவது பெரிய கட்சி, நாங்கள் தான் மாற்று அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துட்டார். அதுக்கான அணியும் கட்டினாங்க அவங்க.
ஆனா இப்ப அதெல்லாம் குறைஞ்ச மாதிரி தெரியுது. அண்ணாமலை அப்படிலாம் பேசுறதே இல்லையே.
அதை இனிமேல் பண்ண முடியாது. இந்த நேரையாவது அந்த ரெண்டாவது இடத்துக்கு வரத்துக்கு முயற்சி பண்ற அண்ணாமலை தோற்று போனதால சீமான் மாதிரி ஆட்களை வந்து அந்த ரெண்டாவது இடத்துக்கு வர வைக்கலாம். அப்போ திராவிடத்தை வீழ்த்துவதற்கு ஆரியத்தாலோ பார்ப்பனியத்தாலோ சனாதனத்தாலோ முடியாது என்ற நிலைமையில் அவங்க வந்த பிறகு அப்போ திராவிடத்துக்கு எதிராக ஒரு தமிழ் தேசியம் என்ற கருத்தியலை கொண்டு வரலாம் அப்படின்னு நினச்சி தான் சீமானுக்கு வந்து அவங்க அது போல முன்னிறுத்துறாங்க. சீமானும் அதற்கு துணை போவதாகத்தான் அவருடைய அரசியல் நகர்வுகளும் நேரடியான பெரியார் எதிர்கருத்துக்களுமே நடந்துன்னு இருக்கு. எனவே திராவிடமா தமிழ் தேசியமான்னு கொண்டு வர அவங்க பார்க்குறாங்க. ரெண்டாவது இடத்துக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி அது நடக்கலாம். அவர் யார் வேணுமோ முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கலாம், பிஜேபி வந்து அதுக்கு தலைமை தாங்கலாம், எல்லாருக்கும் வந்து அவங்க வந்து எது வேணுமோ செய்யணும்னு நினைக்கலாம். அப்போ அதிமுகவை பலவீனப்படுத்தணும்னு நினைக்கலாம். அதிமுக அந்த ரெண்டாவது இடத்த இப்போ இருக்கிறது வந்து திமுக கூட்டணி முதலிடம், அதிமுக ரெண்டாவது இடம். இப்போ அதிமுக இந்த போட்டியிடாத காரணத்தால் சீமான் வந்து போட்டியிட்டு நான் தான் வளர்ந்து விட்டேன் என்று சொல்றாரு. எனவே அந்த இடத்த ஏற்கனவே பிஜேபி வர முடியாத இடத்த சீமானை வரவிடாமல் தடுக்கணும்னா பிஜேபியுடைய சீமான், பிஜேபியுடைய சகத்தோழர் சீமான் வராமல் இருக்கணும்னாக்கா அதிமுக விழிப்பாக இருக்கணும்.
இல்ல, தவெக அதிமுக ஒன்னா சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் VCK இருக்கா?
இல்லை, எதிராளிக்கு யார் ஒன்றா சேர்றாங்க சேரக்கூடாதுன்ற எண்ணம் எங்களுக்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் ஒன்றா இருக்கிறோம். எங்களை பிரிக்கிற எண்ணம் தான் மற்றவங்களுக்கு இருக்குது. அது எத்தனை பேர் நான் இந்த கூட்டணி ஒன்றா இருக்கிற வரைக்கும், எந்த கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே ஒன்றா சேர்ந்தாலும் வெற்றி பெற முடியாது,
தவெக அதிமுக ஒன்னா சேர்ந்தாலும் திமுக கூட்டணிக்கு பாதிப்பு ஏற்படாதுங்கிறீங்க.
முடியாது. இல்லை, இப்போ ஏற்கனவே ஆல்ரெடி வந்து ஏற்கனவே 50%க்கு மேலே வாக்குகள் வாங்கியிருக்கோம்ல. பதிவான வாக்குகளை 50% மேலே வந்து இந்த கூட்டணி வெற்றி பெற்றதுன்னா 51 நாங்கள் வாங்குகிறோம். எல்லாரும் ஒன்றா சேர்ந்தாலும் 49 தானே வாங்க முடியும். அப்போ 51 49 தானே ஆட்சி அமைக்கிற இடத்துல, வலுவாக இருக்கிற இடத்துல, பலமாக இருக்கிற இடத்துல நாங்கள் தான் இருக்கிறோம். அதனால் அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது விஜயோட பிரச்சனை, அதிமுகவோட பிரச்சனை, அவருக்கு யார் தலைவர்ன்றது அவங்களோட பிரச்சனை, அது அவங்க பிரச்சனை. ஆனால் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பிஜேபியை சேர்க்கக்கூடாதுன்றது எங்களுடைய விருப்பம். அது தாவேக்காவாக இருக்கட்டும் அல்லது அதிமுகவாக இருக்கட்டும், நீங்கள் ஒன்றா இருங்க, தனித்தனியாக இருங்க, நீங்கள் எப்படி வேணுமோ வளருங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் பிஜேபி போன்ற அந்த மக்கள் விரோத பாசிச கும்பலை தமிழ்நாட்டு மண்ணில் நீங்கள் ஒருபோதும் வளர்ப்பதற்கு துணையாக இருக்கக்கூடாது. நாங்கள் வளர்க்க விட மாட்டோம், அதை முறியடிப்போம். இருந்தாலும் அந்த வளர்ச்சியை வந்து நீங்கள் தடுப்பதற்கு நீங்களும் பெரியார் பேரை சொல்லி அண்ணா பேரை சொல்லி கட்சி நடத்தின்னு இருக்கிற நீங்கள், இல்லை பெரியாரையும் அம்பேத்கரையும் என் கொள்கை ஆசானாக வச்சுட்டு இருக்கக்கூடிய நீங்கள், அதுக்கு நீ முன் வந்து அவர்களை எல்லாம் நீங்கள் தடுக்கணுன்றது வந்து எச்சரிக்கை விடுக்கிறது விடுதலை சிறுத்தையோட கடமை. அதனால் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். நாங்கள்.